குருஜி ஆரியவர்தன் அவர்கள் நம்மளுடைய நேயர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நிறைய அற்புதமான பதில்களும் ராசிக்கற்கள் மூலமா எப்படி சக்தி வாய்ந்த மாற்றங்களை வாழ்க்கையில கொண்டு வரலாம் அப்படின்றத தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நீங்களும் ஸ்வஸ்திக் ஜெம் விற்பனை நிலையத்தில் நேரடியாக போயிட்டு, நம்ம சென்னை டி நகரில் லொக்கேட்டாக இருக்குது, நேரடியாக சென்று உங்கள் ஜாதகங்களை காமிச்சு அதுக்கேற்ற மாற்றங்களை வந்துட்டு எப்படி எந்த ராசிக்கற்கள் மூலயமா பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லைனாலும் ஆன்லைன் மூலயமா நீங்கள் ஒரு கன்சல்டேஷனுமே வந்துட்டு புக் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், ஸ்க்ரீனு தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அழைப்பாளர் லைனில் காத்துட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம்,
மேடம் வணக்கம்.
எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
மேடம் ஊட்டி மேடம்.
சரி, யாருக்கா கேள்வி கேட்க போறீங்க, என்ன கேட்க போறீங்க?
எனக்கு தான் மேடம்.
சரிங்க சார், என்ன கேள்வி கேட்க போறீங்க?
மேடம் எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை மேடம்.
சரி, உங்களுடைய பிறந்த நேரம் சொல்லுங்க, தேதி சொல்லுங்க.
மேடம் இந்த ராசி மேஷ ராசி மேடம்.
பிறந்த தேதி சொல்லுங்க, நீங்க எப்ப பிறந்தீங்க, டேட் ஆஃப் பர்த்
2/5/1973 மேடம்.
மறுபடியும் சொல்லுங்க.
2/5/1973.
1973 May 2nd.
May 2nd.
May 2nd 1973. பிறந்த நேரம் சொல்லுங்க சார்.
ஆமாம், காலை 11:45 மேடம்.
11:45 AM.
AM.
Okay.
என்ன ராசி?
சார் மேஷ ராசி சார்.
மேஷராசி,
மேஷ ராசியா?
ஆமாம் சார்.
என்ன சாப்பிட்டீங்க?
சார் தோசை சார்.
தோசை. தோசைக்கு என்ன சட்னியா என்ன?
தோசைக்கு சிக்கன் குழம்பு சார்.
அப்படியா? யார் செஞ்சது?
நான் தான் சார்.
யார் வீட்டில் யாரும் இல்லையா?
வீட்டில் யாரும் இல்லை சார்.
இப்போ எங்கே இருக்கிறீங்க?
சார் என்ன சார்?
இப்போ எங்கே இருக்கிறீங்க?
இங்கே இப்போ கோயம்புத்தூர் சார்.
ஆ,
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர். ஏன் இத்தனை வருஷம் ஆனாலும் கல்யாணம் ஆகலை?
இன்னும் கல்யாணம் ஆகலை சார்.
இல்லை டிஸ்டர்ப் ஆகிடுச்சா? இப்போ 50 வருஷம் இருக்குது, எவ்வளோ இருக்கா?
இப்போ வயசு 50 வயசு ஆச்சு சார். இப்போ
ஆமாம், இது வரைக்கும் யாருக்கா ஒரு வாட்டி யாரும் கல்யாணம் ஆகிடுச்சா? டிஸ்டர்ப் ஆகிடுச்சா வாழ்க்கையில்?
ஏதோ ஒரு 2-3 பொண்ணு பார்த்தேன் சார். அது ஒரு லவ் ஆகி கட் ஆயிடுச்சு சார்.
அப்படியா?
ஆமாம் சார்.
எவ்வளோ சம்பளம் இருக்குது உங்களுக்கு?
என்ன சார்?
இப்போ என்ன சம்பாதிக்கிறீங்க மாதம்?
மாதம் 25 சார்.
25. சார் உங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு 2-3 கல் கொடுக்குறேன். நீங்கள் அந்த 3 கல் எடுத்துகிட்டு போய் வச்சா தான் கல்யாணம் நடக்கும்.
சரிங்க சார்.
நீங்கள் வந்து சுவாஸ்திக் ஜம்மில் கேட்குதா?
சரிங்க சார்.
அந்த சுவாஸ்திக் ஜம்மில் சனி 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 கல், சனியோட கல் என்ன சொல்லுங்க?
சென்னியோட கல்.
ஆமாம், சனி சம்பந்தோட கல். அதே மாதிரி ராகு சம்மந்தப்பட்ட கல் என்ன சொல்லுங்க?
ஆ, ராகு சம்மந்தப்பட்ட கல்,
அதே மாதிரி குருக்கு சம்மந்தப்பட்ட கல்.
குரு சம்மந்தப்பட்ட கல்.
இந்த 3 கல் நீங்கள் எடுத்துகிட்டு உங்கள் ரூமில் வச்சுட்டு நல்லா தூங்குங்க.
சரிங்க சார்.
இந்த 3 கல் எப்போ வாங்குறீங்க அப்போ தான் கல்யாணம் நடக்கும். நீங்கள் வாங்கலைன்னா உங்கள் வாழ்க்கையில் கல்யாணம் நடக்காது.
அப்படிங்களா சார்?
சும்மா மற்றவங்களுக்கு கல்யாணம் போயிட்டு சாப்பிட்டு வரணும், அவ்வளோதான்.
நடக்காது.
என்ன சொல்லுங்க?
சாப்பிட்றேன் சார்.
மற்றவங்களுக்கு கல்யாணம் போயிட்டு நல்லா வாயோர கொட்டிட்டு சாப்பிட்டு வரணும், அவ்வளோதான். உங்கள் சாப்பாடு நீங்கள் கல்யாண சாப்பாடு சாப்பிடணும்.
சார்
இந்த 3 கல் எடுத்து வைக்கணும்.
ஆ சரிங்க சார்.
அதே மாதிரி நீங்கள் பழனிக்கு போங்க சொல்லுவார் தெரியுமா?
பழனி வந்து அங்கே சனியோட கல் இருக்குது.
சரிங்க சார்.
ஒரு ஒரு கோயிலுக்கு போனால் ஒரு ஒரு கல் இருக்குது அந்த இடத்துல. அங்கே உட்காந்து அது ப்ரேயர் வரும்.
சரிங்க சார்.
ஆஹா.
இப்போ பணம் இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அப்பா கோயிலுக்கு போகிறேன் கோயிலுக்கு போகிறேன்.
ம்.
பழனி வந்து அதிகமாக வந்து நீலக்கல் இருக்குது அந்த மலையில், நீலக்கல் அந்த கல் உட்காந்து அது பாசிட்டிவ் கிடைக்கும்.
ஆஹா. ஓகே. ம்.
அதே மாதிரி அப்பப்போ பழனிக்கு இப்போ போக முடியாது. அதே மாதிரி நீங்கள் சனியோட கல், குருவோட கல், ராகு சேர்ந்த கல்லை நீங்கள் 3 வச்சுக்கிட்டாலே கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் உடனே சுவாஸ்திக் ஜெம்மில் வாங்கிட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். இல்லைன்னா நீங்கள் டெய்லி டிவி சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கலாம். மற்ற இந்த சேனல் விட்டு அந்த சேனல் ஃபோன் அடிச்சுட்டே இருக்கலாம். நீங்கள் வாங்கி வாங்கி கண்டிப்பாக நல்லது, கல்யாணம் நடக்கும்.
தவறாம ஒரு ஆன்லைன் கன்சல்டேஷனுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு, ஸ்வஸ்திக் ஜெம்ஸ்டோன் விற்பனை நிலையத்து நம்பருக்கு கால் பண்ணுங்க சார். அடுத்த அழைப்பாளர்கிட்ட பேசிடலாம். வணக்கம். ஹலோ,
இப்போ முன்னாடி கால் பேசியிருந்தேன், ஒருத்தவங்க வந்துட்டாங்க, அடுத்த கால் பேசியிருந்தாங்க.
வணக்கம்.
மயிலாடுதுறை மாவட்டம்.
சொல்லுங்க சார், யாருக்காக கேள்வி கேட்க போறீங்க?
எனக்காக தான் இந்த மூணாந்தேதி தனுசு ராசிக்கு.
சரி,
அம்மா கொஞ்சம் இது ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லை. அப்புறம் என் ராசி இதை மூணாந்தேதி தனுசு ராசியில் என்ன பிரச்சனை, வேலையை இப்போ பார்த்துட்டு தான் இப்போ போகாமல் அம்மாவுக்காக இங்கே இருக்கேன். அந்த வேலை கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிவிட்டு அதிலே தான் பார்க்குறேன். அந்த வேலையை நிரந்தரம் பண்ணி கேட்டுக்கிட்டு கல்யாணமும் தள்ளி தள்ளி போகுது. அதுக்காக தான் கேட்டுருக்கேன் சார்.
ஓகே. இப்போ உங்களுக்கு வந்து கல்யாண தடங்கள் மற்றும் சரியான வேலை இல்லை, அதுக்காக கால் பண்ணிருக்கீங்க.
வேலை பார்த்துட்டு இருக்க வந்து ட்ரை பண்ண அந்த வேலை பார்க்குறது வந்து நிரந்தரமாக கேட்டுட்டு இருக்கேன் மேலே போய்.
ம் ம்.
அதை வந்து அவங்க வந்து இப்போ அம்மாவெல்லாம் இப்போ இங்கே இருக்கா, மேலே எடுத்து அதிகாரிலாம் போய் போகிற முறையிடுறான். அவங்க வந்து சரியான பதில் சொல்லாமல் அப்படியே போட்டு பார்க்குறான். பொண்ணு பார்க்குற இடத்துலேயே ஒரு போட்டு போய்கிட்டே அப்படியே தான் இருக்குது.
சரிங்க சார், குருஜி கிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பட் அதுக்கு முன்னாடி உங்களுடைய பிறந்த தேதி சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த்.
1981 6வது மாதம்.
சார் பாருங்கள் சார், உங்களுக்கு தனுசு ராசி சொல்கிறீங்களே பாருங்கள்.
ம்.
உங்கள் தனுசு ராசி உங்கள் டைம் இப்போ நல்லா இல்லை. என்னதுக்கு நல்லா இல்லைன்னா குரு பார்வை வந்து ராசி மேலே போடும், அது ரொம்ப கெடுதல் தான்.
ஆ.
அதே மாதிரி சனி ராசி கூட போடக்கூடாது. ஒரு நல்லது நல்ல சுபகிரகம்னு பார்க்கக்கூடாது, ஒரு பாவகிரகம்னு பார்க்கக்கூடாது.
ஆ.
உங்களுக்கே 10வது மாதம் 18ஆம் தேதி உங்களுக்கு டைம் நல்லா இருக்கும் சார். அதுக்காக நான் உங்களுக்கு ஒரே ஒரு சொல்கிறேன் கேளுங்க சார்.
ஓ.
நீங்கள் நல்லா முன்னுக்கு ஒன்றுக்காக பச்சை மரதலிங்க எடுத்து வச்சுங்க சார். அதே மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு வேலை கிடைக்கணும்னா குபேரோட கல் எடுத்து போட்டுங்க. அதே மாதிரி உங்களுக்கு மகாலட்சுமி ஒரு பேஸ்லெட் எடுத்து போட்டுக்கலாம். நீங்கள் வந்து சுவாஸ்திக் ஜம்பில் இந்த லைவ் 10:30 மணிக்கு முடிய போது அதுக்கு மேலே நீங்கள் ஃப்ரீ அப்பார்ட்மெண்ட் வாங்கினா அதெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும். நீங்கள் அது ஃப்ரீயாக கிடைக்கும், பணம் கொடுக்குறது தேவையில்லை. நீங்கள் ஆன்லைனில் கூட கேட்டுக்கலாம். ஆனால் ஃபோன் அப்பார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் பணம் கட்டணும், அது மட்டும் தான் கட்டி வாங்கணும். அதுக்கு ஃப்ரீயாக எல்லாத்துக்கும் தருவோம் உங்கள் ஜாதகத்தில். அதை மாதிரி கேட்டு வாங்க. உங்களுக்கு டைம் இப்போ நல்லா இல்லை சார். 10ஆம் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் நல்லா இல்லை, அதுக்கு மேலே நல்லா இருக்குது சார்.